சயந்தன் சொன்னவன் என்னண்டா, நீ எத்தனை கோடி ரோட் எத்தனை கோடி சரவணன் ஐயா கொண்டு ரோட்டை ஒதுக்கி போட்டாலும் நான் சுமந்திரன் ஐயா கொண்டு நான் கட் பண்ணுவேன்.
அது ஆனால் அதை ஒரு அரசியல் நடவடிக்கையாக அவர் சரவணவானந்த மக்களை ஏமாற்றுவதற்காக சொல்லப்பட்ட ஒரு முயற்சியுடைய அதுக்கு அது அவ்வாறு ஒரு நிதி ஒதுக்கப்படாமல் இல்லை நிதி.
இப்போ வந்து ஒரு வேறு லோயர் இப்போ சட்டம் காய்ச்சி காய்ச்சி போலீஸ் வந்தாலும் போலீஸ் வந்தாலும் விட மாட்டோம்.
இப்போ சொல்கிறோம் இல்லையே, குழந்தை பிள்ளைனா இனிப்பு தெல்லாம் உண்ட மாதிரி எங்களையோ மாற்றி வச்சு கொண்டிருக்கணுமே இல்லாமல்
சரி உலக வீட்டை கிடக்கிற ரோடுகளுக்கு கல்லால் எறிஞ்சு போட்டு போடுவாங்க.
இது ஒரு அவசரமான ஆஸ்பத்திரிக்கு போறோம்னாலே சரியான கஷ்டப்பட்டு டிப்பர் பிடிச்சி தான் நாங்கள் ஒருக்கா.
நாங்கள் பள்ளிக்கூடம் போக தண்ணி தேங்கி நிற்காத பாதை ஒன்று வேணும்.
சறுக்கப்பட்டு விழுந்து எழும்பி போகத்தான் போகணும்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூகவலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரே. சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம், ஒன்றே செய் நன்றே செய், அதையும் இன்றே செய்.
சமூகம் நேயர்களுக்கு வணக்கம். சமூகவலம் நிகழ்ச்சிக்காக இன்றைய தினம் நாங்கள் வந்திருக்கக்கூடிய இடம் கொடிகாமத்தில் இருக்கின்ற பாலாவி வடக்கு என்கின்ற கிராமம். இங்கே இருக்கின்ற மக்களை சந்திக்க போகின்றோம். அவர்களுடைய அடிப்படை பிரச்சனை குறித்து அவர்கள் எங்களுக்கு சில முறைப்பாடுகளை முன்வைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக மக்கள் பிரதிநிதிகள் செய்ய வேண்டிய கடமைகள் தொடர்பாக சில முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்பாகத்தான் இன்றைய இந்த சமூகவலம் நிகழ்ச்சி அமையப் போகிறது. கொடிகாமம் பிரதேசத்தில் உள்ள பாலாவி வடக்கு எனும் கிராமத்தில் உள்ள ஊரெல்லை தெரு என்ற வீதி இதுவரை காலமும் கல்வீதியாக அமைக்கப்படாமல் மண் வீதியாகவே காணப்படுகிறது. இந்த வீதி சாவகச்சேரி பிரதேச சபையின் கீழ் வருகின்ற ஒரு வீதியாகும். கொடிகாமம் பிரதேசத்தில் இதுபோன்று பல வீதிகள் இன்னும் மண் வீதிகளாகவே காணப்படுகின்றன.
இந்த ரோட்டப்போ இப்போ எங்களுக்கு தெரியக்கூடியதாக மணல் ஒழுங்கையாக முன்னம் இருந்தது. பிறகு வந்து வீசி தான் இந்த ரோட்டை முன்னம் முன்னம் போட்டது, வீசியிலேருந்து தான் போட்டவைகள். அப்போ இவர் மெம்பர் சேம்பர் பிள்ளையர் அவைய இருக்கைக்கெல்லாம் போட்டது. ஆனால் அதுக்கு பிற்பாடு இந்த ரோட்டுக்கு வந்து இங்கே ஒரு வேலையும் பேர் செய்தது என்று எனக்கு தெரியாது.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா பாலாவி வடக்கு, இங்கால தவசிகுளம் கொடிகாமத்துக்குரிய பிரிவு. இந்த வீதி வந்து இப்போ நான் எங்களை எங்களால் அறிஞ்ச காலத்திலிருந்தே இப்படித்தான் இது இருக்குது. எங்களுடைய அப்பாக்கள்கிட்ட காலத்திலே அப்பாக்கள்கிட்ட முயற்சியினால் அந்த பிரதேச சபையின் ஊடாக இந்த மக்கி களியை பறித்து ஒரு வீதியாக அமைச்சிருக்கிறார்கள். ஆனால் இதுவரைக்கும் இப்படி இது இதை புனரமைக்கிற முயற்சிகளில் நிறைய பேர் ஈடுபட்டிருந்தாலும் நிறைய தடவைகள் நாங்கள் எங்களுடைய அப்பாக்கள் அப்பப்பாக்கள் இப்படியான தலைமுறை தலைமுறையாக முயற்சித்து கொண்டு வந்தாலும் இந்த வீதியை புனரமைக்கிறதுல எந்த விதமான மக்கள் பிரதிநிதிகளோ அல்லது அரசு அதிகாரிகளோ முன் வருகிறார்கள் இல்லை.
ஓ இப்போ நான் ஒரு நாற்பத்தஞ்சு வரையுமே இந்த ரோட்டால் பிரயாணம் செய்கிறோம். பிள்ளையார் பள்ளிக்கூடம் போகிறோன்னு சொன்னால் கஷ்டம், ஒரே மழையை தண்ணி.
அந்த காலம் நோக்கம் இந்த ரோட்டு ஒருத்தரும் செய்து தருவார் இல்லை.
எங்களுடைய அப்புறம் முதல் அவளை அந்த அவலத்தில் விழுந்தெழும்பி தான் வர்றார். அவர் அப்புறம் சைக்கிளாக ஓடுறார். அப்படி வந்து இந்த காலம் இப்போ அறுபத்தேழு வயது மட்டும் எனக்கு தெரியக்கூடியதாக ஒரு பதினேழு வயதில் இருந்து இதுவரை காலத்திலையும் இந்த ஐம்பது வருஷமும் இதே மாதிரி தான் கிடக்கு. என்ற கா எனக்கு தெரிஞ்ச அளவில், மற்ற ஆக்களின் கதை எனக்கு தேவையில்லை, நான் பார்த்த அளவில்.
அப்ப இப்படியெல்லாம் நாங்கள் கேவலப்பட்டு நான் எங்கட ஐயா அம்மா நடந்து, நாங்கள் நடந்து, எங்கட புள்ளைகளும் நடந்து, இப்ப என்ற பேர பிள்ளைகளும் நடக்க வேண்டி வந்துட்டு எங்களோட மனம் எவ்வளவு வேணப்படும் சொல்லுங்க.
நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பெர்மனண்ட் ஆயினான். அந்த காலத்துலேருந்து நான் வேலை செய்கிறேன். அப்போவே இப்படித்தான் கிடக்குது. எனக்கு முன்னுக்கு வேலை செய்தாக்கள்ன்ற காலத்துலேயும் அப்படித்தான் இருந்தோன்றது. கடைசி ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு மேலேயே இப்படி எனக்கு தெரியக்கூடிய மாதிரி இருக்குது. அதுக்கு முன்னமே இப்படியே தான் இருக்குது.
வெகு காலம் நாங்கள் புறக்க முதலே உந்தளவு கேவலத்தில் கிடக்கு ரோட்டு பெந்து கல் ரோட்டா கிடக்குது. அது ஆதி காலத்தில் போட்ட ரோட்டு தான் கிடக்குது.
ஊர் மக்களும் பாடசாலை மாணவர்களும் அதிகம் பயன்படுத்தும் இந்த வீதி இவ்வாறு மண் வீதியாக காணப்படுவதால் அவர்கள் பல சிரமங்களை எதிர்நோக்குகின்றார்கள்.
இந்த வெக்கை வெப்ப காலத்திலே பார்த்தோம் என்றால் இந்த மக்கி புழுதி படிந்து அவர்களுடைய சப்பாத்துகள் எல்லாம் கருப்பு சப்பாத்துகள் எல்லாம் வெள்ளையாக கூடிய ஒரு துர்பாக்கிய நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். மழை காலங்களில் அந்த பிரயாணம் என்று சொல்லக்கூடாது. மழை காலத்தில் இதால் பிரயாணம் செய்ய இயலாது. நாங்கள் வேறு பாதையைத்தான் அதுக்கு கையாளுறோம். ஏன்னா மழை காலத்தில் இதால் வெர்றதென்றால் அது ஒரு படகுல தான் வரணும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா இடுப்பளவு தண்ணி ஆன சூழலே இருக்குது. மோட்டார் பைக்கில் போயிடாது, புஸ் சைக்கிளில் போயிடாது. இதை ஒரு அவசரமான ஆஸ்பத்திரிக்கு போகிறோண்டாலே சரியான கஷ்டப்பட்டு டிப்பர் பிடிச்சி தான் நாங்கள் ஒருக்கா ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு மருந்து குடிச்ச ஒரு பொம்பளை எங்கள் உசான் மிர்சியில் இருந்தவா. அப்போ அவள் இதால் வந்து இதால் போகிறதுக்கு வழி இல்லையா. அப்போ எங்களோட வீட்டுக்கு அண்மித்த இருக்கிற ஒரு டிப்பரில் பிடிச்சி தான் அவர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறார்கள்.
இந்த பாலாயுத ரோட்டால பிறாக்கு பார்த்தால் கட்டுப்பல்லுக்காரன்டா விழுந்தடிச்சா கட்டுப்பல்லு கலண்டு போட்டுண்டு போகும். முழங்கால் ஜில்லுகளுக்கு எல்லாம் மக்கு வைக்கணும். ஆசிபத்திரியில் கொண்டு போய் காலை காட்டி தூக்கி போட்டு ஊசி அடிச்சு போட்டு அவங்க போடுவாங்க. இதனால கரைச்சல் யாரோ யார் கதைக்கிறேன் நடந்து திரியும் எனக்கு நடந்து திரிவோம் நடந்து திரிகிறான்.
பள்ளிக்கூட பிள்ளைகள் வர்ற வாடு அது பெரும் கஷ்டம். பள்ளிக்கூட பிள்ளைகளை நட்டு சைக்கிள் ஓடுறது நட்டு மோட்டர் சைக்கிள் ஓடுறது நட்டு ஒன்றும் ஓடியில்லை.
பள்ளந்திட்டியாக இருக்குது, தண்ணிக்கு சொக்ஸு நனையுது, சப்பாத்து போட இல்லாமல் இருக்குது, ரோட்டால் போக இயலாது, சுற்றி தான் போகிறோம் நாங்கள் மிரிசி விழாவில். பள்ளிக்கூடம் போக போவான்னு இருக்கிறேன், விருப்பம் இல்லாமல் ரோட்டால் போயிடாமல்.
மழை காலத்திலும் நான் பெருசாக பள்ளிக்கூடம் போக விருப்பப்படுறேன் இல்லை. எங்களை தாட்டு போடும் தண்ணி எங்களோட மாமா தான் தோளில் ஏற்றி கொண்டு போய் பள்ளிக்கூடம் விடுற.
மழை பெய்து கண்டா இதுக்குள்ள நாங்கள் போகல. அது கிடங்குகள் கிண்டிகள் இந்த சரக்குப்பட்டு விடுற வெறும் நாங்கள் இப்போ மரக்கறிக்காரர் தோட்டக்காரர் தண்ணி வளருது, தண்ணி நிற்கும், ஒரு சாமான் கொண்டு போயிடாது.
நீங்கள் மழை பெய்தா இருக்க வந்து பார்க்கணும். இங்கே இதால் கூடி இப்படி திரும்பி போயிடலாம். அந்த வேலி ஜாயிட்டு பிடிச்சி தான் போகணும். அப்படி மாதிரி அங்கால ஒரு கொஞ்சம் தூரம் போய் பார்த்தா துண்டரா போயிடலாம். அப்படி போயிடலாம். முழங்காலுக்கு மேலே நிற்கும் தண்ணி நடச்சு கிடச்சி எல்லாம் போடும் தண்ணி. ரெண்டு மூணு நாளாக நான் பேருந்து நாங்கள் அஞ்சாறு நாளைக்கு பிறகு கொடியாக தான் போகணும் சைக்கிள் ஓட்டுறதுக்கு.
அப்போ இந்த ரோட்டில் பிரயாணம் செய்கிறோன்னு சொன்னால் நாங்கள் மழை காலத்தில் ஒரு ஒரு ஆறு கிலோமீட்டர் சுற்றி தான் இந்த கொடிக்காம போகணும்.
மற்றொரு கற்பனைக்கார ஆக்களை கொண்டு வரோன்னு சொன்னால் மிக கஷ்டம். இடையில விரதம் சந்திக்கிற நேரமும் வரலாம் வந்திருக்குது.
மழை மழை பெய்தால் இந்த இந்த அளவுக்கு இருக்கும் தண்ணி. ரோடு அது உள்ள வழியா.
என் பிள்ளைகள்லாம் பள்ளிக்கூடத்து போகிறோம். என் பேர பிள்ளை குமார் பிள்ளைகள் மழை பெய்தா போகிறாது. அப்படி பெரிய இதான்னு யாருக்கு சொல்கிறேன்? வாரம் எல்லாரும் என்ன பேர் என்ன பண்ணி விஐபியாக இருக்கிறேன் இதுக்கார என்ன வாரம் விடணும்னு சத்தியவன்.
எங்களுக்கு கஷ்டம் தான். எங்களுக்கு வந்து டிலே வந்து இப்போ ஒரு ஒரு இவேன்ற இடத்துக்கு சில நேரம் சில க கடிதம் கொண்டு வர இல்லாமல் இருக்குது. நாங்கள் வெள்ளம் மண்டே எழுதி வச்சுட்டு இருக்கு இருந்திருக்கிறோம். வெள்ளம் காரணமாக நாங்கள் விநியோகிக்க முடியலாத இடத்துக்கு போக இல்லாதன்றே எழுதி வச்சிருக்கிறோம். மோட்டர் சைக்கிள்காரரே சறுக்கப்பட்டு விழுவினோம். நாங்கள் சைக்கிளில் போகிறாங்க, நாங்கள் ஒற்றை கையால் கூடயே பிடிச்சி கொண்டு நாங்கள் என்னென்னு கிடங்குகளால் போகிறோம். கிடங்கு இதில் இருக்குது. வாகனம் பெரிய ஹெவி வாகனம் ஒன்று போயிருந்ததுன்னா அதுக்கு புதஞ்சிருந்ததுன்னா அது எங்களுக்கு தெரியாது தண்ணிக்குள்ளே எவ்வளோ பள்ளம் இருக்குன்னு. சறுக்கப்பட்டு விழுந்து எழும்பி போகத்தான் போகணும்.
இந்த வீதியை அமைத்து தருமாறு கோரி இப்பிரதேச மக்கள் பல தடவை கோரிக்கைகள் விடுத்துள்ளனர்.
பிரதேசம் தான் சொல்கிறோம் போட்டு தரலாம். அனைத்து நேரம் போ வந்து பாருங்க, கேட்டு பாருங்க. வேறு எத்தனை வயது எத்தனை எத்தனை அறுபத்தஞ்சு எழுபது சைன் கூடி பண்ணி கொடுத்துறாங்க. கொடுத்து போகிற அஞ்சு வருஷம் பெறும் ஓம் செய்தெல்லாம் ஒன்று செய்தரே இல்லை.
எல்லாரும் வரையினோம், எல்லாரும் வந்து வந்து தாங்கள் தாங்கள் வேண்டி கொண்டு போயினோமே, எல்லாரும் எங்களுக்கு தெரியணுமே. அவை வாங்கி கொண்டு போயினோம். இப்படி தான் வருவினோம். வந்தால் ஐயா அது செய்து தாரம் இது செய்து தாரம்னு சொல்லி அவரையும் பிடிச்சி கொண்டாருங்க, இவரையும் பிடிச்சி கொண்டு வரும் கொண்டு கொண்டே கொண்டால் அவை தாங்கள்லாம் வேண்டி கொண்டு போனோமே இல்லாமல் எங்களுக்கு என்ன ஒன்று செய்தே இல்லையும் செய்வியோ.
எல்லாரும் போடுவோம், நாங்களும் போடுறோம். செய்து தருவோம் ஒரு நம்பிக்கையில் செய்கிறது. கடைசியாக அந்த நேரம் முடிஞ்ச அவ்வளோதான்.
அப்போ யாருக்கு யார் யாரோட காய்ச்சாலும் ஒரு ஒரு ஒழுங்கும் செய்கிறார்கள் இல்லை. ஓம் ஓம் சொல்லி போட்டு போடி வேணும். அங்கே இது அண்ணினோம் இங்கே வருது அண்ணினோம் அந்த லட்சன் பாறை மூட்டம் கதைப்பினோம் பீந்து பார்த்தா ஒரு இது நடக்கா.
எவ்வளோ எவ்வளோ முயற்சி எடுத்தான் ஐயா. இல்லாமல் கையெழுத்து இல்லாமல் போட்டு போட்டு அதை இங்கே போடுறதே இல்லை. இது நாங்களும் மண்ணில் வட்டி கட்டி போட்டு பார்த்தவே இல்லை. அது அங்கே எத்தனை பேருக்கு அனுப்பி சொல்லி ஸ்ரீதரன் நம்பி சொல்லி கன பேர் சொன்னாங்க. கடைசியாக அங்கேயே கூட சொல்லி அங்கேயும் சொன்னால் ஒரு கொஞ்சம் காலம் பொறுத்து கொள்ளுங்க, நாங்கள் வந்து போட்டு விட்றோம் வண்டி. எல்லாரும் வாயில் வரையும் எங்களுக்கு போட்டு தர நோக்கம் இல்லை.
எல்லாரையும் நூன விதானம் வர வெட்ட சொல்ல ஊரெல்லாம் தெரு அந்த விதானிட்ட போகணும் இந்த விதானிட்ட போய் சொல்ல ஊரெல்லாம் தெருக்களை வடிவ ரெண்டு விதானம் சேர்ந்தா ஒத்துடன் பட்டு வடிவா செய்யலாம் தானே. அதுகள் செய்ய சும்மா ஏ ரூமுக்கு இருந்து அறக்க விட்டு கொண்டு திரிவினா. அது
ஓமம் செய்த லட்சம் வந்தால் சொல்கிறாங்க, இந்த உனக்கு போடுறோம் போடுறோம்னு யார் செய்கிறான்? ஒவ்வொரு தரம் வந்து ஒவ்வொரு கதையை சொல்லுவாங்க. நாங்கள் என்ன தேடி பிடிக்கிறது?
அனைத்து கட்சிகளும் இங்கே வருவார்கள். ஏன்னா நிறைய மக்கள் வாழுகின்ற பிரதேசம், வருவார்கள். வந்து இந்த வீதியை காட்டித்தான் அவர்கள் தங்களுடைய வாக்கு சேகரிப்பை மேற்கொள்கிறார்கள். நிச்சயமாக இந்த தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்றதன் பிற்பாடு இந்த வீதியை செப்பனிட்டு தருகிறோம், வீதியை அமைத்து தருகிறோம் என்றுதான் கூறுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு என்னென்னா இந்த வீதி அமைக்காமல் அமைக்கப்படாமல் இருக்கிறது தான் அவைக்கு ஒரு தேவை.
இவ்வாறான உள்ளூர் வீதிகளை மக்களுக்கு அமைத்துக் கொடுப்பதில் பிரதேச சபை உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் உண்மையிலேயே அக்கறை காட்டுகின்றார்களா என்ற கேள்வி எழுகிறது. இவ்வாறான வீதிகளுக்காக ஒதுக்கப்படுகின்ற நிதி உட்கட்சி மோதல்களாலும் மக்கள் பிரதிநிதிகளின் அசண்டை இனங்களாலும் திரும்பிச் சென்றிருக்கிறது.
ஓ அதுக்கு ஒரு வட்டாரது கன ஒதுக்கீடு வந்தது முந்தி. இப்போ ஒரு ரோட்டு ஒரு கோடி எழுபத்தி ரெண்டு லட்சம் சரவணன் எம்பி மூலமாக நான் ஒட்டங்கணி ரோட்டு எடுத்தேன். நான் அது மூ மூன்று தரம் எக்ஸிமேட்டுக்கு வந்தது. மூன்று தரம் எக்ஸிமேட்டும் பிரதேச கொடுக்காமல் மூன்று தரம் திரும்பிவிட்டது எக்ஸிமேட். அதால் ஒரு கோடி எழுபத்தி ரெண்டு லட்சம் திரும்பிவிட்டது காசு. எக்ஸிமேட் லேட் பண்ணாது க கட்சி பூ கட்சிக்கே போட்டி பொறாமைக்கே வந்தது. ஒட்டங்கணிக்கு தான் நான் காசு பாஸ் பண்ணினேன் சரவணன் எம்பியை கொண்டு ஒரு கோடி எழுபத்தி ரெண்டு லட்சம். சரியோ, ஒன்று ஒன்றரை முக்கால் கிலோமீட்டர் இங்கே இங்கே ஆன அது வேறு எம்பி மேலே கொண்டு இல்லாமல் செய்து ஓட்டணும். சரவணன் எம்பிக்கு எதிரான ஆட்கள் பிடிச்சி இல்லாமல் செய்து ஓட்டணும். அந்த எக்ஸிமேட்டை இல்லாமல் சி DO மேலே லீவை கொடுத்தா அப்படி ரெண்டு எக்ஸிமேட்டை திருப்பி அனுப்பி அது காசை திருப்பி அனுப்பி போட்டணும். அது நான் ஐம்பது இங்கே இருந்த மக்களை கேட்டேன், பாருங்க போ பிரதேசத்துக்கு முன்னால் உண்ணாவிரதம் இருப்போம்ன்ட்டு ஒரு தரம் வரே இல்லை. நான் தனியே என்னால் ஒன்றும் செய்யலாம் போச்சு. நான் உடனே பேப்பர் ரிப்போர்ட்டர் என்னட்ட வந்தால் எனக்கு இந்த அடிஷன் எல்லாமே அனுப்பினவ விரட்டினவ ஒரு எம்பி மேல்கிட்ட கொண்டு நான் ஒன்றுக்கும் பயப்படையில்லை. நான் ரெண்டவ ஒரு பிரதேச என்னோட நண்பர்கள் எல்லாம் எனக்கு தோள் கொடுத்தவ, தோள் கொடுத்து பார்த்தும் சரி வரே இல்லை. அப்போ மக்களை கேட்டன் வர சொல்லி மக்கள் வரே இல்லை, பய பயந்து வரே இல்லை. நான் நான் ஒன்றும் செய்யலாத போச்சு, நான் விட்டுட்டேன். சயந்தன் சொன்னவன் என்னண்டா, நீ எத்தனை கோடி ரோடு எத்தனை கோடி ரூபா பொறுமதியான ரோட்டு போட்டாலும் சரவணன் ஐயா கொண்டு ரோட்டு ஒதுக்கி போட்டாலும் நான் சுமத்திரன் ஐயா கொண்டு நான் கட் பண்ணுவேன் சொன்னவர். அதிலிருந்து எனக்கு எல்லா ரோட்டும் ஃபெயில் ஆகி கொண்டு வந்தது. நான் பெய்யாமல் விட்டுட்டேன்.
அவர் தவறான நடவடிக்கை நான் நினைக்கிறேன். அதாவது சரவணபவானை இந்த பொதுமக்கள் சிவநேசன் உட்பட அந்த வீதியை போட்டு தருமாறு கேட்டது உண்மை. அவர் அதை போட்டு தருவதாக ஒரு கூட்டத்தில் வாக்குறுதி அளித்தது உண்மை. அந்த அடிப்படையில் அவர் அந்த நிதியை ஒதுக்க சம்பந்தமான முயற்சிகள் மேற்கொண்டவர். ஆனால் அந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட அந்த நிதி ஒதுக்கப்படவும் இல்லை, நிதி விடுவிக்கப்படவும் இல்லை. அது ஆனால் அதை ஒரு அரசியல் நடவடிக்கையாக அவர் சரவணபவான் அந்த மக்களை ஏமாற்றுவதற்காக சொல்லப்பட்ட ஒரு முயற்சியுடைய அதுக்கு அது அவ்வாறு ஒரு நிதி ஒதுக்கப்படவும் இல்லை, நிதி விடுவிக்கப்படவும் இல்லை, அந்த வேலை நடைபெறவும் இல்லை. இல்லை, நிதி என்று சொல்லி இப்போ மக்களின் கோரிக்கைகளுக்கு அமைவாக அல்லது பொது நிறுவனங்களுக்கு அமைவாக பாராளுமன்ற உறுப்பினர்களை அணுகின்ற போது அவர்கள் அந்த திணைக்களம் ஊடாக நிதியை விடுவிப்பார், நிதியோட வந்து நிதியோடு விடுவிப்பார்கள். மற்றது நாங்கள் பிரதேச சபை என்ற வகையில் நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினரோடு நேரடியாக தொடர்பு கொண்டு அல்லது திணைக்களங்களோடு தொடர்பு கொண்டு நாங்கள் நிதிகளை விடுவிக்கிற வகையில் அந்த இது நடக்கிறது.
வந்தால் நாங்கள் அது உள்ள நடைமுறைகளுக்கு அமைவாக வெளிப்படைத்தன்மையோட நாங்கள் அதுகளை கெசட் பண்ணி அதை உரிய முறையில் கெசட் பண்ணி தான் நாங்கள் அந்த வெளியில் செய்கிறது.
எவ்வளோ எவ்வளோ முயற்சி எடுத்தான் ஐயா. இல்லாமல் கையெழுத்து இல்லாமல் போட்டு போட்டு அதை இங்கே போடுறதே இல்லை. இந்த இந்த ரோட்டு பிரச்சனை அந்த அரவாஜி இல்லா பண்ணி விட்டது அந்த வானற்ற தரமற்ற மருமோன். அப்போ சாயந்தரம் நான் கேட்க சொன்னேன், என்னத்துக்கு அந்த காய் எங்கே போனோன்னா அவன் வந்து ரெண்டவனா ரெண்டு பக்கம் இருக்கான் கை ஓட்டிக்கண்டு தனக்கு அவனுக்கு மூளை வருதுன்னு தெரியும். அப்போ நீ ஒரு லோயர் இல்லை, எம்பி இல்லை. அப்போ நீ இந்த வார்த்தை நான் வேணா உனக்கார இந்த இங்கே இங்கே வரப்படான்னு சொல்லி போட்டான். இந்த பக்கம் வர வர வேண்டாம் உங்களுக்கு போட்டுருமே இல்லையும் கூட கதைக்க மாட்டான். ரெண்டு மூணு பேரும் கூட்டத்துக்கு சுதந்திரன் எல்லாம் கூட்டத்துக்கு எங்களுக்கு கடன் வேணா தம்பியான போய் ஏன்னா எப்போ என்ன பிரயோஜனம் ஐயா? உங்களை பார்க்க தெரியுது தானே. ஆனால் மயூரன் உண்மையிலே கொஞ்சம் நல்லா பாடுபட்டான். எல்லாம் இப்போ அந்த மேஜோயில் கூட்டம் மயூரன் எல்லாம் கத்தி தான் இங்கே அந்த ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. அது இன்னும் வந்த வராத பற்றி எங்களுக்கு தெரியாது. வருதோ வராத அதே முக்கிய மக்களும் செய்வாங்க. நம்பி காவேரி ரோட்டு போ இந்த எங்களோட ஊருக்கும் காவேரி ரோட்டு வரக்கூடாது ஒரு ஒரு புடிவாதம் போல நடக்கும். அப்படியும் இருக்கலாம். ஏனண்டா அவங்களுக்கு அவங்கள வீடுகளையே பாருங்க, எல்லா வீடு வழியும் கேட் அடி மட்டும் ரோட்டு அங்கே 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 இருக்கா கத்தப்பட்ட விட்டங்கள் பிள்ளையாடியார் கொஞ்சம் ரோட்டை அதில் ஜனனவான் போட்டவராகும். அதான் அதோட வந்து அள்ளிப்பாட்டி போடுது. அப்போ நான் போய் கத்து போடுறேன், வேலை கத்து போட்டு குழு போடுறது. நான் எங்கள் இடத்துக்கு நான் இந்த இதை போட்டு தானே நான் எப்போ கேட்கல. அது எந்த விஷயத்தை நான் கேட்கலாம் இல்லைங்க. அப்போ எதை எல்லாருமே யோசிச்சு நடக்க வேணும். எங்களுக்கு ஐயா அரசாங்கத்தால் வர காசு ரோட்டு போகிறோம்னா இவ்வளோ ஒரு சந்தோஷம். அதே மனவருத்தியாக போகணும். எனக்கு சாயந்தரம் சொன்ன கதை ரெண்டு கைக்கும் பொக்கெட் ஓட்டிக்கொண்டு பொக்கெட்டுக்கு ரெண்டு கையாக ஓட்டிக்கொண்டு வந்துட்டா தான் பார்த்தா ஒரு பெரிய படித்தவன் சொல்லி. அப்போ அவர் முதன்மை வேட்பாளராக போடக்க அவரே தெரியாது யாருக்கு. அப்போ நான் பேச்சு பண்ணேன். இந்த இப்படி இது ஆக்களை சுற்றி கதையாது வந்த ஒரு கோடி ஏழு எழுபத்தி ரெண்டு லட்சம் காசு எங்கே எங்கேண்டா அந்த காசு திரும்பி போனதோ எங்கே போனோன்னா எங்களுக்கு தெரியாது. ம் அப்போ இதுக்கு என்ன செய்கிறது? நீங்கள் தயவு செய்து வந்துட்டீர்கள். இவ்வளோ இன்னும் சொல்லி தான் சொல்லுவேன். நாங்களும் எங்கிட்ட நாங்கள் பட்ட கஷ்டத்தை சொல்கிறோம்னா சொல்லி எங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அஞ்சு கோடி ரூபாய் இப்போ சுதந்திரன் வந்து எங்களை பெரிய ஒரு மனுஷன் பேர் கூட்டங்களில் வேறு பேர் ஓ அவனு கை தருவார் வந்து இப்படி எத்தனை ஆயிரம் பேர் கை கொடுத்துட்டு வாங்க. நாங்கள் எங்களுக்கு தெரியும் ஆறாயிரம் கை கொடுக்கணும் உண்டு. அது அவங்களோட இவங்களோட கைகளை எங்களுக்கு இப்போ இப்போ பார்க்கலையே. ஒரு இதுக்கு வந்து பிரச்சனை போட்டு கூட உள்ள வழக்கு நடக்கும். ஆ இவங்களெல்லாம் எங்களுக்கு தேவை. எங்களுக்கு வேற கூட்டம் வைக்கலாம். நாங்கள் இங்கே வரையே இல்லாதவே உங்கள் ஊர் ஜனம் சொல்லிப்பட்டு தான் இருக்குது. இங்கே வரையில இங்கே அது எங்களுக்கு இப்போ இப்போ வந்து ஒரு வேறு லோயர் இப்போ இப்போ சட்டம் காய்ச்சி காய்ச்சி பொலிச்சு வந்தாலும் பொலிச்சு வந்தாலும் விட மாட்டோம். எங்களுக்கு தேவை ரோட்டு அந்த த தகவல் அறியும் போடுறது டை போட்டு அவங்க தள்ளி முடிச்சு நான் கையெழுத்தெல்லாம் போட்டு அனுப்பிவிட போகிறோம். கண்டெல்லாம் அனுப்ப போகிறோம். அவன் மயூரனுக்கு இவங்களும் கொழுவன். இதுக்கு இந்தியாவில அந்த ரோட்டை போட்டால் மயூரனுக்கு விலாசம் வந்துடும் வண்டி. அப்போ கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க நம்பி. அந்த ஏன் இந்த புராண பொருட்களை இப்போ நாங்கள் ஏழு ஏழை இங்கே கூட கஷ்டப்பட்டு இருந்து வாழ்கிறோம். தம்பியான காலை பிடிக்கும் நம்பி இது காலை அங்கே தேங்காய் இருந்து அந்த ரோட்டால் கொண்டு போய் குடிங்க அது கொண்டு விற்று போட்டு வந்து இதில் வந்து கிடக்கு இயலாது. அதான் நம்ம அதில் படுத்துருந்தேன். இவங்களை எங்கட எங்கட ஊரை கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க உண்மையை. நீங்கள் எங்கே மேடையில் இல்லை அங்கே பார்லிமெண்ட் வரீங்கன்னா நான் வருவேன்.
பிரதேச சபையினுடைய அதாவது சபை நிதியில செய்கிற வேலைகளை கூட பிரதேச சபை மிகவும் அதாவது மெதுவாகத்தான் செயற்படுத்தி கொண்டிருக்க போகின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. பலதரப்பட்ட அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான வேலை திட்டமாக இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஒதுக்கீடு செய்ய அதாவது முன்மொழிவுகள் கொடுக்கப்பட்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான வேலை திட்டங்கள் கூட பலது செய்ய செய்து முடிக்கப்படாமல் இருக்கின்றது. சாவகச்சேரி பிரதேச சபையை பொறுத்தமட்டில் ஒரு வீதி எல்லை கோட்டு சான்றிதழை வழங்குறதுக்கு சேவப்பட்டத்தில் போடப்பட்டிருக்குது. மூன்று நாள் தான், மூன்று நாளில் வீதி எல்லை கோட்டு சான்றிதழ் வழங்கலாம். ஆனால் ரெண்டு கிழமையாகியும் வீதி எல்லை கோட்டு சான்றிதழை வழங்கவில்லை என்று நேற்று கூட ஒரு பொதுமகன் கூறியிருக்கிறார். அவர் மிகவும் தேவை என்று சொல்லி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார். இதுவரையில் நேற்றைக்கு அது தொடர்பாக நான் பிரதேச சபை அதிகாரிகள்கிட்ட கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், அந்த கடிதம் அடிக்கிற உத்தியோகத்தர் வகையில், அந்த ஒரு உப அலுவலகத்தில் இருந்த அந்த ஃபைலை மாற்றி கொடுக்கறதுக்குரிய உத்தியோகத்தர் வகையில் அந்த மாதிரியான சில சில சாட்டுப்போக்களை சொல்லி இந்த விஷயங்களை அலட்சியமாக இழுத்தடித்து வருகின்ற ஒரு நிலைமை காணப்படுகிறது. உண்மையில மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று சொன்னால் மக்களுடைய வரிப்பணத்தில் இவர்கள் தங்களுடைய பணிகளை எடுத்து எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள், சம்பளத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு முறையான சேவை ஆற்ற வேண்டும் என்று நான் இந்த வகையில் கேட்டு நிற்கிறேன். நன்றி.
குறித்த இந்த விடயம் தொடர்பாக தென்மராட்சி பிரதேச சபையின் செயலாளரை நாம் வினவிய போது சாவகச்சேரியில் பல வீதிகள் போடப்படாமல் இருப்பதாகவும் சாவகச்சேரி பதினேழு வட்டாரங்களாக பிரிக்கப்பட்டு இவ்வட்டாரங்களில் மக்களை சந்தித்து என்னென்ன தேவை இருக்கிறது என கேட்டறிந்து நான்கு வருட திட்டம் ஒன்று கடந்த மார்கழியில் தயாரித்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த செயற்றிட்டத்தின்படி அடுத்து வரும் வேலை திட்டத்தை நாம் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் எனவும் தெரிவித்தார். இவ்வீதி மக்களுக்கும் மாணவர்களுக்கும் இன்றியமையாததாக காணப்படுகிறது. உட்கட்சி மோதல்கள், அரசியல் போட்டிகள், அரசியல் ஆதாயங்களை தவிர்த்து மக்கள் பிரதிநிதிகள் உரிய தரப்பினர் இப்பிரச்சினைக்கு விரைந்து தீர்வு வழங்க வேண்டுமென இம்மக்கள் சார்பாக நாமும் கோரிக்கை விடுக்கிறோம். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.